நானும் டெய்லி சாப்பாடு வந்து ஒரே அளவு தான் போட்டு பண்ணுறேன். ஆனால் எப்படி தான் மீதி ஆகுதுன்னு தெரில. ஒரு நாள் நல்லா சாப்பிட்றது, ஒரு நாள் சரியாக சாப்பிடாதது அப்படின்னு போட்டு இந்த பழைய சாதம் வந்து நிறைய மீதி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி வடகம் மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வடகம் போடுறது கையில் போட வேணாம். அந்த இடியாப்ப பிள்ளையிலேருந்து முறுக்கச்சின்னு ஒன்று இருக்கும்ல, அதை நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை, எதுக்காவது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு அதுக்குள்ளே போட்டு மைக் டெஸ்ட் ஒன்றுலாம் பண்ணி பார்த்தேன், நல்லா வந்துச்சு. சரி முறுக்கு வந்துடும் போல் அப்படின்னு காய வைக்கிற அந்த இதுக்கெலாம் வந்து பண்ணிவிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சு முறுக்கு போட்டால் நல்லா வரும்னு ஃபஸ்ட்டு முறுக்குலாம் போடுறது சூப்பராக வந்துச்சு. சரி அடுத்தடுத்து போடுவோம் வரும்னு பார்த்தா எல்லாம் உடஞ்சி முறுக்காக வருது. அது முறுக்கானே தெரில, அந்த மாதிரி ஒரு ஷேப்லலாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து கொஞ்சம் லூஸாக அரைச்சிட்டேன், தண்ணி கொஞ்சமாக அரைச்சனால எனக்கு வந்து சரியாக வரல, விட்டு விட்டு வந்துச்சு. சரி வந்த வரைக்கும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கால நேரம் எல்லாமே வந்து செக் பண்ணணும் அப்படிம்பாங்கல்ல. நான் வந்து போடுறதுக்கு முன்னாடி நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. போட்டு காய வச்சு ஒரு பத்தாவது நிமிஷம் தான் இருக்கும், நல்ல சட சட சடன்னு சாரல் விழுக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இது காஞ்ச மாதிரி தான் அப்படின்ட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே போட்டு நீ வந்து இந்த காத்தாடியிலே வந்து காற்று வாங்கிக்கிட்டு கடை, உனக்கு அதுவே போதும் அப்படின்னு வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சாச்சு.